திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள் எதிர்பார்த்தது நடந்துருச்சு. ஐயா ஸ்டாலின் கூட சொல்லியிருந்தாரு, மாற்றம் இருக்கும் ஆனா ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த அமைச்சரவை மாற்றத்தை திமுகவினுடைய கழக உடன்பிறப்புகள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 ஆண்டு காலமாக எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அது நிறைவேறி இருக்க மகிழ்ச்சியில திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக உடன்பிறப்புகள் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஒரு சில அமைச்சர்களை மாற்றி இருக்கிறாங்க. உண்மையாகவே ஏற்கனவே இருந்த அமைச்சரை மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? எதனால துணை முதலமைச்சர் பொறுப்பை உதயநிதிக்கு தான் கொடுக்கணும்? அனைத்துறவுகளுக்கும் அசுரனின் வணக்கம். ஒரு வழியா ஊதி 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 பழுக்க வச்சு கோரிக்கை வலுத்துருந்துச்சு, ஆனா பழுக்கலை அப்படின்னு மாம்பழத்தை ஊதி பழுக்க வைக்கிறது போல, வாழைப்பழத்தை வந்து ஊதி பழுக்க வைக்கிறது போல, இந்த துணை முதல்வர் பதவியை வந்து கொடுப்பதற்கு பழுக்க வைப்பதற்கு ரொம்ப நாளா ஊதி ஊதி உதயநிதிங்கிற ஒரு சின்ன பலூனை ஒரு பெரிய பலூனாக ஊதி காத்தடைச்ச பையாக மாற்றி இன்னைக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை அவர்கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. துணை முதலமைச்சர் பொறுப்பை எதனால உதயநிதி ஸ்டாலின் கொடுக்கணும்? அந்த கட்சியிலேயே ரொம்ப மோஸ்ட் சீனியரா இருக்கக்கூடிய துரைமுருகன் இருக்கிறார். அவர் இந்த கட்சிக்காக கழகத்திற்காக முட்டு கொடுக்காத நாளே கிடையாது. அதுவும் இல்லாம ஒரு படி மேல போய் என்னுடைய கல்லறையில நான் திராவிட அடிமைன்னு கூட எழுதுங்க அப்படின்னு சொல்லி, திராவிட விசுவாசின்னு எழுதுங்க அப்படின்னு கூட சொல்லி பார்த்துட்டாரு. அப்ப அவருக்கு இல்லாத தகுதி உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு புதிதாக வந்த, குறிப்பாக ஒரு 5 ஆண்டுகள் கூட நிறைவடையாத ஒரு சின்ன பையன், அரசியலை பொறுத்தவரை சின்ன பையன் ஐயா உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த பொறுப்பை ஏன் கொடுக்கணும்? இன்னும் சீனியர் மோஸ்ட் அமைச்சர் இன்னொருத்தர் இருக்காரு, பொன்முடி, அவருக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கலாம். ஐ பெரியசாமி அவர் சீனியர் மோஸ்ட், அவருக்கு கொடுத்திருக்கலாம். KN Nehru senior, அவருக்கு கொடுத்திருக்கலாம். உங்களுக்கு எப்போதும் சொம்படிக்கின்ற, நீங்க எங்கெங்கெல்லாம் போனாலும் உங்களுடைய குடும்பத்தார்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் அங்க போய் சாஷ்டாங்கமா விழுந்து எல்லாருக்காகவும் பணிவிடை செய்கின்ற எங்க ஐயா சேகர் பாபு இருக்கார், அவரு ரொம்ப மோஸ்ட் சீனியர், அவருக்கு கொடுத்திருக்கலாம். இப்படி KKSSR இருக்கிறார், அவருக்கு கொடுத்திருக்கலாம். இப்படி முட்டு கொடுக்கறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, அதுவும் குறிப்பாக எங்க அண்ணன் TRP ராஜா சொன்னது போல, பிறக்கும் போதுல இருந்து அந்த கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்கி அந்த குடும்பத்திற்காக முட்டு கொடுத்த இந்த சீனியர் அமைச்சர்கள் எல்லாம் இல்லாத தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கு அப்படின்னா, கங்காரு குட்டி போல, அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது போல கங்காரு குட்டி, கருணாநிதி என்கின்ற கங்காருவால் வளர்க்கப்பட்ட கங்காரு குட்டி தான் ஐயா ஸ்டாலின். இப்ப ஸ்டாலின் ஒரு கங்காருவா மாறிட்டாரு, அவரு கங்காரு குட்டியாக உதயநிதி ஸ்டாலினை பயன்படுத்துறாரு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே உள்ள கொண்டு வர்றாங்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே விமர்சனம் வச்சிருந்தாரு. அதை பார்க்கும் பொழுது, இப்ப நடக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அப்படித்தானே தெரியுது. எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, ஏன் துணை முதல்வர் பதவியை உதயநிதி கொடுக்கணும்? ஏன் முதலமைச்சரால செய்ய முடியலையா? முதலமைச்சரால ஒழுங்கா செயல்பட முடியலையா? முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லையா? இல்ல முதலமைச்சருக்கு மூளைகளை மழுங்கி போயிருச்சா? இல்ல முதலமைச்சரால எதுவுமே செய்ய முடியாது, அவர் ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு சொல்ல வர்றீங்களா? துணை முதல்வர் பொறுப்பு எதற்காக? இப்ப OPS eps இருந்தாங்க, அது வந்து ஒரு வண்டியில பூட்டின மாடு மாதிரி, அவர் ஒரு பக்கம் இழுத்தா இவர் ஒரு பக்கம் இழுப்பாரு. அதனால ஓரளவுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு முதல்வர் துணை முதல்வர் அப்படி போட்டுக்குவோம், அப்படி போட்டுக்கிட்டா ரெண்டு பேருக்கும் ஒரே அந்தஸ்து தான் அப்படின்னு அவங்க முடிவெடுத்தாங்கன்னா அது வேற.
ஆனா இது உங்க குடும்ப கட்சி, இது உங்க குடும்பம் மட்டுமே ஆளக்கூடிய கட்சி. அந்த கட்சியினுடைய ஆட்சியில முதலமைச்சருக்கு எதுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு? உள்துறையை வந்து முதலமைச்சரால் பார்க்க முடியலையா? இல்ல முதலமைச்சர் பணிகளை செய்ய முடியலையா? என்ன காரணத்துக்காக துணை முதல்வர் அப்படிங்கிற இந்த போஸ்டிங்கை முதல்ல நிரப்பணும்? இதே துணை முதல்வர் பதவியை கொண்டு வரும் பொழுது இந்த திமுக தான் எதிர்த்துச்சு. அது எப்படி? அதெல்லாம் வந்து முதலமைச்சர்னா ஒருத்தர் தான் இருக்கணும். ஏன்னா கருணாநிதி அன்னைக்கு ஒருத்தர் தான் இருந்தார். ஆனா அவருடைய மகன் அடுத்த அரசியலில் தலை தூக்கணும், தனக்கு உடல்நிலை சரியில்லை, தன் பாதிக்கப்பட்டிருக்காரு, வீல் சேர்ல உட்கார்ந்திருந்தாரு, அது எப்ப வேணாலும் இறந்து போயிடலாம், எப்ப வேணாலும் இந்த கட்சியை வேற யாராவது கைப்பற்றிடலாம், ஏன் குறிப்பாக கனிமொழி கூட கைப்பற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால ராஜதந்திரத்தை பயன்படுத்தி ஸ்டாலினை கொண்டு வந்து துணை முதல்வராக போட்டது இதே திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு அந்த துணை முதல்வர் பொறுப்புக்கு நாங்கள் தகுதி வாய்ந்தவர்கள் நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. அதுவும் குறிப்பாக கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் அது கேட்காது, அது கம்யூனிஸ்டும் சரி காங்கிரஸும் சரி, இவங்க எல்லாம் வந்து சீட்டுக்கு நோட்டுக்கு பேரம் போறவங்க, அவங்கள விட்டுருங்க. ஆனால் ஆண்மையோடு vck கேட்டுச்சு, அமைச்சரவை பொறுப்புல எங்களுக்கும் பங்கு கொடுங்க, எங்களுடைய வாக்குகள் இல்லாம வட மாநிலத்தில் உங்களால் ஜெயிக்க முடியாது, வட மாநிலத்தில் நாங்கள் வாங்கி கொடுத்த, வட மாவட்டங்களில் வாங்கி கொடுத்த வாக்குனால தான் இன்னைக்கு திமுக அதிகாரத்தில் இருக்கு. கிட்டத்தட்ட 8% 10% வாக்குகளை நாங்கள் அவங்களுக்கு அறுவடை செஞ்சு கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எங்களை விசிகாவுடைய தொண்டர்கள் உங்க கட்சிக்காக, அதுவும் குறிப்பாக திமுகவுடைய வெற்றிக்காக அரும்பாடுபட்டு, vck கொடிக்கம்பத்தை உடைச்சாலும் பிரச்சனை இல்லை, விசிகாவுடைய பேனரை கிழிச்சாலும் பிரச்சனை இல்லை, நீ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, வேங்கை வெள்ள மலம் கலந்த பிரச்சனை நீ கண்டுக்காம விட்டாலும் பரவாயில்ல, இங்க இருக்கக்கூடிய எல்லார் மீதும் வழக்குகள் போட்டது, vck தொண்டர்கள் மீது தேடி தேடி வழக்கு போட்டது, இது எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அவங்க உங்க கூட்டணியில் இருந்து உங்களை வெளில வச்சாங்களே, அவங்களுக்கு எங்க அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் எம்எல்ஏ அவருக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுத்துருக்கலாமே. நீங்க வந்து விசிகாவுக்கு கொடுக்கலன்னாலும் நீங்கள் தான் சிறுபான்மையின பாதுகாவலர்னு சொல்றீங்கல்ல, அந்த பொறுப்பை அந்த குறைந்தபட்சம் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ்க்கு கொடுத்துருக்கலாம். இன்னும் எத்தனையோ சட்டமன்ற உறுப்பினர், 3 சட்டமன்ற உறுப்பினர், மொத்தம் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் விசிகாவை சார்ந்தவங்க இருக்காங்க, அதுல யாருக்காவது ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுத்துருக்கலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு இப்ப என்ன சொல்றாங்க, கோவி செழியனுக்கு நாங்க வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு கொடுத்திருக்கோம், இது சமூக நீதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கொண்டாடுறாங்க. இப்ப கோவி செழியன் அண்ணனுக்கு நீங்க கொடுத்திருக்கிறது ஒரு வகையில சரி, ஏத்துக்கிறோம், அது நீங்க செஞ்சிருக்கீங்க. ஆனா இதை ஆட்சிக்கு வந்த உடனே செஞ்சிருக்கணும்ல. சமூக நீதி உங்களுடைய அந்த 7 கோட்பாட்டில் முதன்மையானது சமூக நீதி கோட்பாடு. எல்லா சமூகத்துக்கும் உண்டான பிரதிநிதித்துவத்தை நாங்க கொடுப்போம், எல்லா சமூகத்தையும் ஒரே மாதிரி நாங்க நடத்துவோம் அப்படின்னு பேசுற இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கோவி செழியன் அண்ணனுக்கு நீங்க துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்திருந்தீங்கன்னு வையே, நீ பேசுறதுக்கு உனக்கு அருகதை இருக்கு. ஆனா 4 ஆண்டுகள் முடிய போகுது ஆட்சி, இன்னும் ஓராண்டு தான் இருக்கு. இந்த ஓராண்டுல கோவி செழியன் அண்ணனுக்கு கொடுத்து அவரை வந்து நாங்க பெருமைப்படுத்துறோம், சமூக நீதியை நாங்கள் நிலைநாட்டுறோம். ஏன் ஒரு வருஷத்துல தான் நாட்டுவியா? 4 வருஷம் என்ன நாட்டாம எங்க போய் நட்டுக்கிட்டு இருந்தீங்க? ஏன் அன்னைக்கு நீங்க கொடுக்கல? அதே மாதிரி இந்த அமைச்சரவை மாற்றத்துல குறிப்பாக பொன்முடி அவர்களை தூக்கி ஃபாரஸ்ட் துறை, அதாவது வன துறைக்கு நீங்க போட்டிருக்கீங்க. அவருக்கு ஃபாரஸ்ட் பத்தி ஏதாவது தெரியுமா? அவரே பாவம் ஓசி பஸ், ஓசி டீ, ஓசி சோறு அப்படின்னு எதையாவது விமர்சிச்சு திரிறவர், நீங்கெல்லாம் வந்து எஸ்சி தானமா அப்படின்னு கேட்கிறவரு. அப்படிப்பட்டவரை கொண்டு போய் நீங்க வனத்துறைக்கு கொடுத்துருக்கீங்களே, வனத்துறையில வனத்தை பத்தி அவருக்கு என்ன தெரியும்? மரம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? முதல்ல அவருக்கு எந்த மரம்னு அவருக்கு அடையாளப்படுத்த தெரியுமா? எதுவுமே தெரியாது. காட்டு விலங்குகள் குறித்து தெரியுமா? இல்ல காடுகள் குறித்து தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. ஏன் அப்படிப்பட்ட அமைச்சர்களை தான் போடணும். இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அமைச்சர்கள் எல்லாரும் நல்ல திறம்பட செயல்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இங்க இருக்கிற அதிகாரிகளால தான் இங்க இருக்கிற அரசு செயல்படுதே தவிர இந்த அரசை நம்பி, இந்த அமைச்சர்களை நம்பி எந்த அதிகாரிகளும் இல்லை. அதுக்கு நிறைய சான்றுகள் சொல்லலாம், அது நம்ம இன்னொரு காணொலியில கூட தனியாக பேசுவோம். ஆனால் பொன்முடிக்கு இந்த அமைச்சர், அதே போல பால்வளத்துறையை பார்த்துக்கிட்டு இருந்த எங்க அண்ணன் மனோ தங்கராஜ், அப்படி என்னையா தப்பு பண்ணாருங்க அண்ணா மனோ தங்கராஜ்? இல்லை நான் கேட்கிறேன், திமுகவில் உங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காரு. கன்னியாகுமரியிலேருந்து மலைகள் களவாடப்படும் பொழுது கன்னியாகுமரியில் இப்ப அணு கனிமம் எடுக்க போறாங்க, அந்த திட்டம் வரைக்கும் அண்ணன் மனோ தங்கராஜ் முட்டு கொடுக்காத இடமே கிடையாது. நீ எந்த திட்டம் கொண்டு வந்தாலும் இங்கேருந்து நீ மலையை உடச்சி எடுத்துட்டு போ கேரளாக்கு, அதை தடுத்தவன் எவனா இருந்தாலும் அவனை உடனே கைது பண்றது, உடனே அவன் மேலே வழக்கு போடுறது, அவனை சிறைப்படுத்துறது, இந்த மாதிரி வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க, காவல்துறையினரை வந்து வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படின்னு ஏதோ ஒரு வழக்கை போட்டு உள்ள தள்ளுறது, இப்படி பல கட்டமாக இருந்தார். ஏற்கனவே அதிமுக ஆட்சி காலத்தில் மலை வளங்கள் மணல் வளங்கள் கொள்ளை போகுதுன்னு போராடியவர், அப்பேற்பட்ட போராளி. நீ செந்தில் பாலாஜி எல்லாம் போராளின்னு சொல்றீங்க, ஆனா எங்க அண்ணன் மனோ தங்கராஜ் அவ்வளவு பெரிய போராளி. கடைசியில் கூப்புல உட்காருன்ட்டீங்க. அவர் என்ன சொன்னாரு? பாலில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, அந்த கொழுப்பு கலந்ததுனால தான் அந்த பால் நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு பேட்டியில சொன்னாரு. அந்த பால் கொழுப்பை பத்தி பேசியவருக்கு வாய் கொழுப்பு அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அவரை நீங்க இப்போ ஓரமாக உட்கார வச்சிருக்கீங்களா கூப்புல. அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு தெரியுமா? முதல்ல வந்து நீங்க அந்த ஐடி துறையை கொடுத்தீங்க, தகவல் தொழில்நுட்ப பிரிவை கொடுத்தீங்க. அதுல அவர் எவ்வளவு ப்ராஃபிட்டை சம்பாரிச்சு கொடுத்திருக்காரு. 12% இருந்ததை 28% உயர்த்தி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் 35% உயர்த்தினாரு. அந்த 2 ஆண்டுகளில் மட்டும் கிட்டத்தட்ட 4 மடங்கு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுத்திருக்காரு. அது இல்லாம பால்வளத்துறையிலங்க, பால்வளத்துறையில அவர் வந்து சொல்றாரு, அவர் அந்த பதிவுல அவர் போட்டிருக்காரு, திறம்பட செயல்பட்டாராம். அதுதான் தன்னைத்தானே பெருமை, நாதஸ் திருந்திட்டான், யாரா சொன்னது, நாதஸே சொன்னான் அப்படிங்கிற மாதிரி அவரே அவரை பாராட்டிக்கிறாரு. பால் கொள்முதலை வந்து நாங்கள் அதிகப்படுத்தி இருக்கிறோம், ஆவின் பால் கொள்முதல்ல அதிகப்படுத்திருக்கோம், ஆவின் பால் கொள்முதலை அதிகப்படுத்தினேன், ஆவின் பால் விளைபொருட்களை ஏத்துனியலே, அந்த விலையை வந்து ஏத்துனியல்ல, அதையும் சொல்லணும்ல, அதை சொல்லலை. இப்படி அரும்பாடுபட்டு ஒரு போராளியாக அடையாளப்படுத்தப்பட்ட மனோ தங்கராஜை எதுக்காக அமைச்சரை வந்து நீக்கணும்? அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்றாங்க. வாய்க்கொழுப்பு அதிகமாயிருச்சு, அது இல்லாமல் ஏதோ இந்த கிஷோர் கே சாமி கூட போட்டிருந்தார், ஒரு 1500 கோடி ரூபாய் சொத்தை வந்து அபகரிக்க பார்த்தாங்க. அதெல்லாம் அவதூறு, நம்ம அதெல்லாம் ஏற்கல. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது அண்ணன் மனோ தங்கராஜுக்கு தான் தெரியும். நம்ம வந்து அதை விமர்சிக்கிற இடத்துலையும் இல்லை. அப்போ மனோ தங்கராஜ் அவர்களுடைய அந்த பதவியை பறிச்சிருக்கிறாங்க. இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர் ஒருத்தர் தான் இருந்தார். இப்போ அதையும் புடுங்கிட்டீங்க. அப்போ கன்னியாகுமரி மக்கள் மீது இந்த முதலமைச்சருக்கு எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம், எவ்வளவு பரிவு அப்படிங்கிறது இதுல இருந்து பார்த்தாலே தெரியும். இன்னொரு பக்கம் எங்க ஐயா செஞ்சி மஸ்தான், மிச்சர் மஸ்தானா இருந்தாலும் ஒரு சில வேலைகளை அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார். சிறுபான்மையினர் நலனுக்காக ஒரு சில வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவருடைய பதவியை பறித்து கல்லடிச்ச நாசருக்கு மறுபடியும் கொடுத்துருக்கீங்க. ஏன் நாசர்ட்ட இருந்து புடுங்குனீங்கன்னு கேள்வி கேட்டோம், அதுக்கு பதில் இல்லை. மறுபடியும் இப்போ ஏன்டா நாசருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கும் பதில் இல்லை. எல்லாம் எங்கிட்டு போய் முடியுதுன்னா எல்லாம் டீலிங்கு. அதே போல மின்சாரத்துறை மற்றும் டாஸ்மார்க், இந்த மது விலக்கு மற்றும் ஆய தீர்வை துறையை அது மறுபடியும் போராளி செந்தில் பாலாஜிக்கே கொடுத்துட்டாங்க. மிகப்பெரிய போராளி, ஐயோ நமக்கு அந்த போராளின்னு சொன்னா நம்ம கமெண்ட்ல வேற வந்து திட்டுறாங்க, அவனெல்லாம் போய் போராளிக்காதீங்க அப்படின்னு அவங்க பாட்டு கண்ட மணிக்கு விமர்சனம் வைக்கிறாங்க. என்ன இருந்தாலும் ஒரு மாண்புமிகு மரியாதைக்குரிய டம்மி அமைச்சராக இருந்து இன்னைக்கு மறுபடியும் அமைச்சரவையில் வந்திருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை அவ்வளவு இதாக வந்து திட்டுறது, இந்த ஒருமையில பேசுறது, அதெல்லாம் வந்து ஏற்கவே முடியாது. அது ரொம்ப தப்பு.
என்ன இருந்தாலும் அவர் இந்த மாநிலத்தினுடைய மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர், மின்சாரத்துறையை மறுபடியும் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ ஏற்கனவே நிலக்கரி ஊழல்லாம் நடந்துச்சுல்ல, அது யார் காலத்தில் நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ வந்து விசாரிப்பாரா? இல்லை ஏற்கனவே மதுபான கொள்கையில வந்து மாற்றம் கொண்டு வர போறோம் அப்படிங்கிறத இப்போ மறுபடியும் செயல்படுத்துவாரா? செயல்படுத்த மாட்டார். 10 ரூபா பாட்டில் இனிமேல் 20 ரூபா அப்படி விலை ஏற்றம். சாராய கடையில் டாஸ்மார்க்கில் விலை ஏற்றம். இப்போ நவீனமயப்படுத்துறதுக்காக ஏற்கனவே அண்ணன் செந்தில் பாலாஜி புதிய புதிய திட்டங்கள்லாம் சொல்லியிருந்தார். மிஷினில் வந்து காசு போட்டால் சரக்கு வரும், காசு போட்டால் உங்களுக்கு வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வந்துடும், காசு போட்டால் கப்பு வரும், காசு போட்டால் சைட் டிஷ் வரும், அப்படி அப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ அதில் வந்து கொஞ்சம் அப்கிரேடடாக போய் ஏற்கனவே வீட்டு வாசலுக்கு கொண்டு போகலான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதுக்குள்ள தான் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. இடி அமலாக்கத்துறை வந்து அவரை கைது பண்ணி சிறைப்படுத்திட்டாங்க. இப்போ புதுசாக வெளில வந்திருக்காரு, இன்னும் கொஞ்சம் துரிதமாக யோசிப்பாருன்னு நினைக்கிறேன். ஒரு படத்தில் கூட சந்தானம் சொல்லுவார்ல, ஒரே கேபிள் கனெக்ஷனில் எப்படி 150 சேனல் வருதோ அதுபோல வீட்டு பைப் லைன்ல நாங்கள் சரக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தை அமல்படுத்தினால ஆச்சரியப்படுத்துறதுக்கு இல்லை. பிராந்தி வரும், அதே மாதிரி விஸ்கி வரும். உங்களுக்கு எந்த சேனல் வேணுமோ மாத்துறது மாதிரி உங்களுக்கு எந்த சரக்கு வேணுமோ நீங்கள் வந்து அதில் ரிமோட் வச்சு மாற்றி டக்குன்னு அப்படி கப்பை கீழே வச்சு காசை போட்டிங்கன்னா போதும், டபக்குன்னு உங்களுக்கு தேவையான சரக்கு மிக்சிங்கோட சைட் டிஷ் வந்து தனியாக ஒரு கப்பு அப்படி வந்தாலும் வர்றதுக்கு அந்த நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தமிழ்நாடு முன்னேறிய மாநிலம்ல, மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும் பொழுது இங்கே எல்லாமே அதிகமாக இருக்கு, எல்லாமே நாங்கள் கூடுதலாக இருக்கோம். அதிகமான முட்டாள்களும் தமிழ்நாட்டில் தான் இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா இவர்கள்லாம் அமைச்சராகிறத பார்த்துட்டு இந்த மக்கள் வந்து குதூகலிக்கிறாங்க. அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டுல சிறைக்கு உள்ள போயிட்டு வெளில வந்தவருக்கு வெடி வச்சு வான வேடிக்கை வச்சு அவரை வரவேற்று அவரை போராளின்னு ஒரு முதலமைச்சர் அடையாளப்படுத்துறாருல, உங்க தியாகம் பெருசு. என்ன அப்படி பெரிய தியாகம் பண்ணிட்டாரு, சரி எதாவது பண்ணிட்டு போகட்டும், அது அப்புறம் பேசுவோம். அப்படி அந்த தியாகியை மறுபடியும் வந்து அமைச்சராக்கியிருக்காங்க. அவருக்காவது இவ்வளவு தியாகத்தை பண்ணியிருக்காரு, உங்க குடும்பத்துக்கு உழைச்சு கொடுத்துட்டு 1.5 வருஷம் 2 வருஷம் அவர் ஜெயிலில் இருந்தாரு, அவருக்கு நீங்க அமைச்சரவை பொறுப்பு கொடுக்குறீங்க. சரி, உதயநிதிக்கு ஏன் கொடுத்தீங்கிற கேள்விக்கு இதுவரை யாருக்கிட்டையும் பதில் இல்லை. இப்ப எல்லாரும் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, உதயநிதிக்கு கொடுத்ததின் மூலியமாக இந்த நாடு எவ்வளவு பெரிய வளர்ச்சி பாதைக்கு போக போகுது தெரியுமா? ஏற்கனவே விளையாட்டுத்துறையை கொடுத்தீங்க, என்ன வளர்ச்சி இருக்கு சொல்? விளையாட்டுத்துறையில வேற என்ன சாதனை? இங்கிருந்து ஒலிம்பிக்ஸுக்கு போனவங்க பெரிய தங்கங்களை தமிழ்நாட்டிலிருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்களா? மாற்றுத்திறனாளிகள் அவங்க வந்து போனாங்க, அவங்க அதில் பதக்கம் ஜெயிச்சிருக்கிறாங்க, அது அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடையது. நவீன மயப்படுத்துறதுக்கு விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கு உதயநிதி ஸ்டாலின் செஞ்சது என்ன? செஸ் போட்டி நடத்துனீங்க, செஸ் போட்டியில் விளையாண்டது யாரு தெரியாது. அதனால என்ன லாபம் அடைஞ்சிருக்கு, அதில் மாணவர்களுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கா தெரியாது. கார் ரேஸ் நடத்துனீங்க, கார் ரேஸ் நடத்துனதுல யார் யாரெல்லாம் பங்கேற்றுக்கிட்டா யாருக்கும் தெரியாது. சரி, பங்கேற்றுக்கிட்டாங்க, அந்த பங்கேற்றுக்கிட்டவங்க வெளியில போய் என்ன சாதனை செஞ்சிருக்காங்க? நீ இப்போ ஸ்ட்ரீட் ரேஸ் நடத்துனதுனால என்ன லாபம் இருக்கு? விளையாட்டுத்துறையில இது மேம்படுத்தி இருக்கு. நாங்கள் இந்த மாதிரி இத்தனை அரங்கங்கள் கட்டியிருக்கோம், ஏதாவது ஒன்று இருக்கா? கட்டுறீங்க. ஏற்கனவே இருக்கிற கிரவுண்டை சுற்றி கேலரியை போட்டு காம்பவுண்டை போட்டு நாங்கள் வந்து இதை நவீனமயப்படுத்தியிருக்கோம். இதுக்கு பேர் நவீனமயமா? அந்த கிரவுண்டுக்குள்ள வேற வேற பயிற்சி எடுக்கிறதுக்கு, வேற வேற விளையாட்டுகள் அந்த இதுக்கான கிரவுண்ட் ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா? அதெல்லாம் எதுவுமே பண்ணல. அப்போ விளையாட்டுத்துறையை சும்மா டம்மியாக தான் வச்சிருந்தீங்க. நீங்கள் சும்மா பேருக்கு இருந்தீங்க. அதிகாரிகள் சொல்றது, அதிகாரிகள் சொல்றது, கையெழுத்து போடணுமா, சரிப்பா அந்த கார் ரேஸ் நடத்துவோம். கார் ரேஸ் யாருக்காக நடத்துனீங்கன்னு ஊருக்கே தெரியும். செஸ் எதுக்காக நடத்துனீங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி நீங்கள் விளையாட்டுத்துறையை மேம்படுத்துவதற்கு செய்த சாதனை இல்லை. அந்த துறையில வந்து இப்படி உச்சத்தை நாங்கள் எட்டியிருக்கிறோம். இதுவரை தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையில் இப்படி ஒரு உச்சத்தில் இல்லைங்க. இந்திய அளவிலான போட்டிகளில் நாங்கள் இவ்வளோ பெரிய தங்கங்களை, இவ்வளோ பதக்கங்களை நாங்கள் வென்றிருக்கோம். ஏதாவது ஒரு சான்று இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி வேற என்ன அமைச்சர்கள் மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, மெய்யநாதன் அவர் வந்து என்விரான்மெண்ட் அண்ட் கிளைமேட் சேஞ்ச் அதில் இருந்த மினிஸ்ட்ரியை தூக்கி அவருக்கு வந்து பேக்வர்ட் கிளாஸ் வெல்ஃபேர் கொடுத்துட்டாங்க. அதே போல கயல்விழி செல்வராஜ் ஆதி திராவிடர் வெல்ஃபேர்ல இருந்தவங்கள ஹியூமன் ரிசோர்ஸ்க்கு மாத்திட்டாங்க. அதே மாதிரி மதிவேந்தன் அவர் வந்து வனத்துறையில் இருந்தார். அந்த வனத்துறை அமைச்சரை தூக்கி மினிஸ்டர் ஃபார் ஆதி திராவிடர் வெல்ஃபேர், பழங்குடியினர்களுக்கான மேம்பாட்டு அமைச்சராக அவரை மாற்றிருக்கிறாங்க. ராஜ கண்ணப்பன் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இதில் இருந்தவர், அவரை வந்து இப்போ பால்வளத்துறைக்கு மாற்றிருக்கிறாங்க. தங்கம் தென்னரசு அவர் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ் மட்டும் ஃபினான்ஸும் வச்சிருந்தாரு. இப்போ ஃபினான்ஸும் என்விரான்மெண்ட் அண்ட் கிளைமேட் சேஞ்ச் சுற்றுச்சூழல் இதுவும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் மாற்றத்தில் வேற அமைச்சர்களை ஏன் உள்ள கொண்டு வரல? இதில் குறிப்பாக மதிவேந்தனுடைய செயல்பாடுகள் என்ன? வனத்துறையினுடைய அமைச்சராக இருந்த மதிவேந்தன் என்ன செயல்பட்டார்? அவர் மேல எக்கச்சக்க அலிகேஷன்ஸ், எக்கச்சக்க குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த குற்றச்சாட்டின் விளைவாக அவருக்கு பொறுப்பை விட்டு தூக்கணும். அதாவது இப்போ மனோ தங்கராஜை எப்படி தூக்கி கடாசி வெளில எரிஞ்சாங்களோ, எப்படி செஞ்சி மஸ்தானை தூக்கி வெளியில எரிஞ்சாங்களோ, அப்படி இவரையும் தூக்கி எறிகிறது. ஆனா ஊட்டி, அந்த குன்னூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய படுகர் இனத்தினுடைய வாக்குகளை பெறுவதற்கு அவங்களுடைய வாக்குக்காக வேற வழியே இல்லாம சமூக நீதினு இவங்க நாடகம் ஆடுவாங்க. ஆனா அது செய்யறது வாக்குக்காக. வாக்குக்காக ஆதி திராவிடருடைய இதில் வந்து அவரை போட்டு வச்சிருக்கிறாங்க. என்னன்னா ஒரு அமைச்சர் பொறுப்பு, உங்களுக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பு. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற சமூகங்கள் எடுத்தீங்கன்னா எல்லா சமூகத்துக்கும் ஒவ்வொரு அமைச்சர், முக்குலத்தோரா 3 அமைச்சர், உங்களுக்கு அகமுடையாரில் ஒருத்தர், மறவரில் ஒருத்தர், கள்ளரில் ஒருத்தர், அப்படி 3 அமைச்சர் பொறுப்பு அங்கே கொடுத்துறது. அதே போல் நாடார்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு அமைச்சர், இப்படி எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறாங்க. அப்படி பிரித்து கொடுக்கறதுல வேற வழியே இல்லாமல் மதிவேந்தன் அவர்கள் இருக்காரே ஒழிய, மதிவேந்தன் சிறப்பாக செயல்பட்டாரு அதனால இந்த துறையிலிருந்து இந்த துறைக்கு மாற்றம். இதுவரை அமைச்சரவை மாற்றத்தில் அந்த மாதிரி ஒன்று நடந்திருக்கா? அவருக்கு கொடுத்த துறையை திறம்பட அவர் செஞ்சிருக்காரு. ஏற்கனவே பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். இந்த லிஸ்ட்ல அவர் பேரே இல்லை. ஃபினான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து அவருக்கு மறுபடியும் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கொடுப்பாங்க அப்படின்னு பேச்சுவார்த்தைகள் அடிபட்டுச்சு, எங்கிருந்து செய்திகள்லாம் வந்துச்சு. ஆனால் மறுபடியும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை கூப்பில் உட்கார வச்சிருக்காங்க. நீங்க இந்த மாற்றத்தினுடைய பின்னணியை இன்னொரு பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா, செஞ்சி மஸ்தான் நேரடியாக பிஜேபியை எதிர்க்கக்கூடியவர், நேரடியாக அவங்களை அட்டாக் செய்யக்கூடியவர். அதே போல பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பிஜேபியை அட்டாக் பண்ணாங்க. பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமனை கேள்வி கேட்டாரு. அதுவும் இல்லாம ஜக்கி வாசுதேவை சிறைப்படுத்தணும், அங்கே வந்து ஈசா மையத்தில் மிகப்பெரிய குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தான் முத முதல்ல பேசுறாரு. அதை கொண்டு வரணும், விசாரணை நடத்தணும்னு சொல்றாரு. அவருக்கு அமைச்சரவையை மாத்துனீங்க. அதே போல இப்ப எங்க அண்ணன் என்னதான் லூசா வேணா இருக்கட்டுங்க, ஏன் மனோ தங்கராஜ் மெண்டலா கூட இருக்கட்டும், ஆனாலும் எங்க அண்ணன் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்த, அவருக்கு நீங்க ஏன் மாத்துனீங்க?
அவரும் பிஜேபியை நேருக்கு நேராக எதிர்க்கிறாரு, பிஜேபியை வெளுத்து வாங்குறாரு, அதனால அவரை மாத்தினீங்க. பொன்முடி கிட்ட இருந்த உயர்கல்வித்துறையை மாற்றி அவருக்கு காடுகள் வனத்துறை, அவருக்கு தெரியாத டிபார்ட்மெண்ட்டை ஏன் கொடுக்கணும்? பொன்முடி RN ரவியை யோ வெளில போயா அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது யாரா பிஜேபியோட பிடிஎம்? பிஜேபியை எதிர்க்கின்ற எல்லா அமைச்சர்களையும் நீங்க மாத்துறீங்க. அதில் ஏன் செந்தில் பாலாஜி மாறலைன்னா அவர் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாரு, இந்த அரசுக்கு வருமானத்தை ஈட்டி கொடுக்குறாரு, ரெட்டிப்பு லாபத்தை ரெட்டிப்பு லாபத்தை சம்பாரிச்சு கொடுக்குறாரு. அது இல்லாம அவர் புதிய புதிய திட்டங்களா போட்டு உங்களுக்கு தேர்தல் வியூகங்கள் கொடுத்து அந்த கொங்கு மண்டலத்தையே கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாரு. அதனால அவரை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் போட்டு சாத்துறது. இப்போ அண்ணன் செந்தில் பாலாஜி வந்து நேரடியாக பிஜேபியை எதிர்ப்பாரா எதிர்த்தாரா அப்படின்னா annamalai யே கேள்வி கேட்டார். பிஜேபியினுடைய தத்துவத்தை எதிர்த்தாரா, பிஜேபியினுடைய கோட்பாடுகளை எதிர்த்தாரா, பிஜேபியினுடைய அரசியல் சித்தாந்தத்தை கேள்வி கேட்டாரா? அதெல்லாம் அவருக்கு தெரியாதுங்க. தெரிஞ்ச எங்க மாநிலத்தின் முதலமைச்சருக்கே தெரியாது, அவருக்கு மட்டும் எப்படி தெரியும்? அவர் அப்படியே குறுக்குசால் ஓட்டிட்டு கூட சேர்ந்து ஓடிக்கிட்டு அதுக்கு நான் தான் காரணம், இதுக்கு நான் தான் காரணம், கொங்கு மண்டலம் இன்னைக்கு வளர்ந்துருக்குன்னா அதுக்கு திமுக தான் காரணம், திராவிடம் தான் காரணம், எதையாவது ஒன்று சொல்லிட்டு போய் பைத்தியக்காரங்க தானே, வாயில வந்ததை ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டுட்டு போக வேண்டியதான். அப்போ இந்த அமைச்சரவை மாற்றம் என்பது ஐயா ஸ்டாலின் சொன்னது போல மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது அப்படின்னாரு. ஆனா அது அப்படியே தலைகீழா மாறி மாற்றம் இருந்துச்சு, ஏமாற்றமாக போயிருச்சு. யாருக்கு? மக்களுக்கு ஏமாற்றம். யாருக்கு ஏமாற்றம் இல்லை? அவங்க குடும்பத்துக்கு ஏமாற்றம் இல்லை. அவர்கள் நினைத்ததை சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினைச்ச இந்த தமிழ்நாட்டை வந்து அவருடைய, அதாவது இந்த சோழ மன்னர்கள் ஆண்டது மாதிரி அந்த கருணாநிதியுடைய குடும்பம் ஆளணும் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை அவங்க கையில் வச்சுக்கிட்டு அவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏமாற்றம் இல்லை. திமுக குடும்பத்துக்காக தங்களுடைய உடல், உழைப்பு, உரிமை எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சு கொத்தடிமை சாசனம் எழுதி கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு ஏமாற்றம் இல்லை. ஆனால் இதை பார்க்கின்ற மக்கள், இதை இந்த அமைச்சரவைக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இதுல மிகப்பெரிய ஏமாற்றம்.
தலைகள் சிதறவா, அசுரவா, அசுரவா, அசுர பகைகள் கதறவா.